வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயுவின் விலைகள் குறைப்பு, புதிய விலை அறிவிப்பு. வெள்ள நீரில் விளையாடிய இளைஞருக்கு நேர்ந்த கதை. கொழும்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் ஆபத்து. தொடருந்து பாதையில் பேருந்தை செலுத்தியவர் மீது கொலை முயற்சி. உயர்தர பரீட்சையில் 3 சித்திகளை பெற்று பார்வையற்ற மாணவி. சஜித்துக்கு எதிராக நடவடிக்கை. பாடசாலை மாணவர்களிடையே கடும் மோதல். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று இறுதி தீர்மானம். சீரற்ற காலநிலை நிவாரணம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம். வெள்ள நீரில் 4 பேர் மாயம். இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் பாடசாலைகள் நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறு வலய கல்வி பணிப்பாளருக்கு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நேற்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டது. இந்நிலையில் மேலும் சில மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் இன்றைய தினம் நாளைய தினமும் விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தென் மாகாணத்தில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் 2 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் களுத்துறை, இரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கோமாகம, கம்பகா மற்றும் களனி ஆகிய கல்வி வலயங்களில் உள்ள பாடசாலைகளுக்கும் கடுவல பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சீரற்ற காலநிலை மற்றும் அதன் தாக்கத்தினை கருத்தில் கொண்டு பாடசாலைகளை நடத்துவது மற்றும் விடுமுறை வழங்குவது தொடர்பான தீர்மானத்தை வலய கல்வி பணிப்பாளர் எடுக்க முடியும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போது பெய்து வரும் மழையினால் ஏற்பட்ட வெள்ள நீரில் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். புலத் சிங்கள பிரதேசத்தில் இளைஞர்கள் குழு ஒன்று மின்கம்பத்தில் உதவியுடன் வெள்ளத்தில் படகுகளை சவாரி செய்து கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புலத் சிங்கள பிரதேசத்தில் சேர்ந்த தமிதகுமார் என்ற 22 வயதுடைய இளைஞனை துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். மின்சாரம் தாக்கியதை அடுத்து படகிலிருந்த ஏனைய இளைஞர்களும் விழுந்த போதிலும் காயமுற்று உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் புலத்சிங்கள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனை இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த இளைஞனுடன் படகு சவாரியில் ஈடுபட்ட ஏனைய இளைஞர்களின் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இதுவரை 16 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கொழும்பிலும் அதனை சூழவுள்ள பல பகுதிகளிலும் உள்ள மக்களுக்கு கலங்கலான நீர் கிடைப்பதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் காரணமாக கலட்டுவா நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து செல்லும் பிரதான நீர் விநியோக பாதையின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் நிலைமை காரணமாக குறைந்த அழுத்தத்தின் நீர் விநியோகம் செய்யப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் உயர் அதிகாரி ஒருவர் நேற்று பிற்பகல் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் பல பிரதேசங்களில் காலை 6 மணி முதல் 9 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகம் செய்யப்படும். அவிசாவலை புவப்பிட்டிய பகுதியில் போக்குவரத்துக்கு தடை ஏற்படும் வகையில் தொடருந்து பாதையில் பேருந்தை செலுத்திய தனியார் பேருந்து சாரதிக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டை பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தனியார் பேருந்து சாரதியை எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அவிசாவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்போது தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்திய தனியார் பேருந்து சாரதி அங்கிருந்து வெளியேற முடியாமல் பேருந்து செலுத்துவதில் சிரமப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்தை மற்ற வாகன சாரதிகள் காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இதற்கமையவே குறித்த பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டு பேருந்தும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கான பிரச்சாரங்களை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் ஆரம்பத்தில் இதனை ஆரம்பிக்க வழிநடத்த குழு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய 9 மாகாணங்கள் மற்றும் 25 மாவட்டங்களை உள்ளடக்கிய பிரதான கூட்டங்களை நடாத்துவதற்கு பிரதேச மட்டத்தில் வீடு வீடாக சென்று மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசாங்கத்தின் அமைச்சர்கள் குழுவொன்று தனியாக பிரச்சார பணிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தில் வாகனங்களும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் அல்லது தென் மாகாணத்தில் உள்ள எந்தவொரு பிராந்திய செயலகத்திலோ வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டமானது நேற்றைய தினத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தென் மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தில் வருமான அனுமதி பத்திரத்தை பெறும்போது உரிம கட்டணத்துக்கு மேலதிகமாக 100 ரூபாய் கட்டணமாக அறவிடப்படும் என தென் மாகாண பிரதம செயலாளர் சுமிதா அலகோன் தெரிவித்துள்ளார். வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் முறையானது இதுவரை அந்தந்த மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தில் வாகனங்களும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் அல்லது தென் மாகாணத்தில் உள்ள எந்த ஒரு பிராந்திய செயலகத்திலோ வருமான அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை கல்வி வலயத்தின் கல்வி பணிப்பாளராக எம் மகேந்திரகுமார் பதவியேற்றுக் கொண்டார். நேற்று காலை வலய கல்வி அலுவலகத்துக்கு சென்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்று காலை அவர் பதவியை பொறுப்பேற்க சென்ற வேளையில் அங்கு வந்த முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாகாண அமைச்சருமான MIM Mansoor முஸ்லிம் வலயத்துக்கு தமிழர் ஒருவரை நியமித்துள்ளதாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அத்துடன் இது நீடிக்காது, நீடிக்காது, முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் வலயத்தில் முஸ்லிம்களின் கலாச்சாரம் தெரிந்த முஸ்லிம் ஒருவரே நியமிக்கப்பட வேண்டும் எனவும் இதன்போது அங்கு நின்று சத்தமிட்டுள்ளார். அங்கு வந்த சம்மாந்துறை போலீசார் அங்கு எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் செயற்பட்டதாக அங்கிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் சம்மாந்துறை வலய கல்வி பணிப்பாளராக மகேந்திரகுமார் நியமிக்கப்பட்டதுக்கு சம்மாந்துறை பகுதியை சேர்ந்த பல்வேறு முஸ்லிம் புத்திஜீவிகளும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இன முரண்பாடுகளை தவிர்த்து சிறந்த அதிகாரங்களை வரவேற்போம் என்ற வகையில் கருத்துக்களை முகநூலில் பகிர்ந்து வருவதையும் காண முடிகிறது. இதே நேரம் சில முஸ்லிம் ஊடகவியலாளர்களும் இந்த நியமனத்துக்கு எதிராக இனவாத ரீதியான கருத்துக்களை முகநூலில் எழுதி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளர் ஒசல கேரட் தேர்தல் ஆணைக்குழுவிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா காமகவிற்கு இலங்கை குடியுரிமை என தெரிந்து கொண்டே அவரை தேசிய பட்டியலிலூடாக ஐக்கிய மக்கள் சக்தி பெயரிட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி 1981ஆம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தும் கட்சியின் பொதுச் செயலாளரும் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் மீறியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். டயானா காமகவிற்கு இலங்கை குடியுரிமை கிடையாது என்பது குறித்து கடந்த 2020ஆம் ஆண்டில் தாம் சஜித் தரப்புக்கு தெளிவாக அறிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டயானா காமக தவறிழைப்பதற்கு சஜித், ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாடாளுமன்ற சட்டத்தின் பிரகாரம் சஜித் மத்தும பண்டார மற்றும் டயானா காமகே ஆகிய மூவரும் சட்டவிரோதமாக செயற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சஜித் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தமது தொழிற்சங்க நடவடிக்கையின் எதிர்காலம் தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைந்து தலைவர் தம்மிக்க பிரியந்த உயர்கல்வி ராஜாங்க அமைச்சருடன் நேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த கலந்துரையாடலில் இணக்கம் காணப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இன்று தமது தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் முழுமையான சேதமடைந்த வீடுகளை அரசு செலவில் முப்படையினரின் உதவியுடன் மீள கட்டுவதற்குமான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உலக சுற்றாடல் தினம் கொண்டாட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் பலத்த மழை நிலைமை ஏற்றம் தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசத்தில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு இடமளிக்கப்படாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் எக்காரணத்திற்காகவும் ஒத்திவைக்கப்படக்கூடாது எனவும் அவ்வாறு செய்தால் அதனை முறியடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். தேர்தலை ஒத்திவைப்பதற்கான எந்தவொரு முனைப்புகளுக்கும் தமது கட்சி துணை நிற்காது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது பொது வாக்கெடுப்பு நடத்தி தற்போதைய ஜனாதிபதிக்கு இரண்டாம் காலம் ஆட்சியை வழங்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார வெளியிட்டுள்ள கருத்துக்கு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான ஓர் பின்னணியில் சாகர காரியவசம் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து கட்சியின் நிலைப்பாட்டை இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளார். தனிநபரை அடையாளம் காண முடியாத தெளிவற்ற தேசிய அடையாள அட்டைகளுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில்லை என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகள் கருத்தில் கொண்டு இந்த வகையில் விமான அனுமதி பத்திரங்களை தயார் செய்ய மாட்டோம் என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். விமான கடவுச்சீட்டுகளை வழங்க விண்ணப்பதாரிகள் விண்ணப்ப படிவம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வண்ண புகைப்படம், தேசிய அடையாள அட்டை, பிறப்பு சான்றிதழ் என்பன சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலையொன்றில் தரம் 12 மாணவர்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் மாணவர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய போதே வழியில் இந்த தகராறு இடம்பெற்றுள்ளது. இந்த மோதலில் மாணவர் ஒருவர் தம்மிடமிருந்து காகிதம் வெட்டும் கட்டர் மூலம் மற்றொரு மாணவன் கையை அறுத்துள்ளது நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று 7 தையல் போட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இனி வருவது இந்திய செய்திகள். இந்தியாவில் 7 கட்டங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. அதன்படி முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் நிலையில் தற்போதைய நிலவரப்படி பாஜக கூட்டணி 302 இடங்களில், இந்தியா கூட்டணி 209 இடங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. பிற கட்சிகள் 32 இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. இத்தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டு அடுத்தடுத்த சுற்றுகளும் எண்ணப்பட்டு வருகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியிலும் பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் உள்ளார். இன்று காலை நிலவரப்படி பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விட பிரதமர் மோடி 400 வாக்குகளால் முன்னிலையில் உள்ளார். இந்தியாவில் 7 கட்டங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது உலகச் செய்திகள். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் குடியரசுக் கட்சியின் தலைவருமான டொனால்டு ட்ரம்ப் சீன செயலியான டிக்டாக்கில் புதிய கணக்கினை தொடங்கியுள்ளமை பெரும் பேசுபொருளாகியுள்ளது. ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவி வகித்த வேளை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக உள்ள என கூறி டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்க பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார். இந்நிலையில் அவரே டிக்டாக்கில் இணைந்துள்ளமை உலகளவில் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை அவரை டிக்டாக்கில் 30 லட்சத்துக்கு அதிகமானோர் பின்தொடர்கின்றார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவர் இவ்வாண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் மேற்கொள்வதற்காகவே இவ்வாறு டிக்டாக்கில் இணைந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். போர்த்துகல் நாட்டில் தெற்கில் உள்ள பெஜா விமான நிலையத்தில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்வில் இரு சிறிய ரக விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்டதில் விமானியொருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதுடன் மற்ற விமானி ஒருவர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான சாகச நிகழ்ச்சியின் போது பல இராணுவ விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் சாகசங்களில் ஈடுபட்டுள்ளன. சாகசத்தின் போது இரு விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்ட சம்பவம் அங்குள்ள பார்வையாளர்கள் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இந்த விமானம் குறித்து விமானப்படை சார்பில் வெளிப்பட்ட அறிக்கையில் பேஜா விமான சாகச நிகழ்ச்சியில் இரு விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்ட சம்பவம் அரங்கேறியதை விமானப்படை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா பதற்றமானது 7 மாதங்களை கடந்துள்ள நிலையில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக குற்றம் சாட்டிய தென் அமெரிக்காவின் வழக்கில் முன்னிலையாக அனுமதி கோரி பாலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு விண்ணப்பித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராபா நகரில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதலில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் என 35,000க்கு அதிகமான மக்கள் பலியாகியிருந்தனர். பாலஸ்தீன சுகாதாரத்துறை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பல்வேறு கண்டனங்களுக்கு மத்தியில் போரை இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் தீவிரமாக கடந்து வருகிறது.
இஸ்ரேலில் தாக்குதலில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சிதைவடைந்துள்ளன. இந்நிலையில் ராபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக தாக்குதலை நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பை மீறி ராபா நகரில் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. இதில் 75 சதவீதமான பேர் குழந்தைகள் பலியாகியுள்ளதாக பாலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போர் தீவிரமானது என்றும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது எனவும் தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருந்தது. ஆனால் இதற்கு குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.